அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு விசேட இஃப்தார் நிகழ்ச்சியினூடாக ஆதவன் டிவி நேயர்களை சந்திக்கின்றோம். இன்றைய தினமும் நாம் நோன்பினுடைய இறுதி பத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இறுதியான நோன்பு எம்மை விட்டு விடைபெறும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலும் மற்றும் ஒரு நாளில் நாங்கள் இன்றும் கலந்துரையாடலுக்காக அழைத்திருக்கின்றோம் அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஹசரத் அவர்களே, இத்தனை நாளமாக நாங்கள் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடினோம். இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகள் ஒன்றான ஜகாத், ஒரு muslim என்ற ஒரு அடையாளத்தை, ஒரு இஸ்லாமியன் என்ற அடையாளத்தை ஒருவர் பெற வேண்டுமானால் ஐம்பெரும் கடமைகளை அவன் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை இஸ்லாம் விதித்திருக்கின்றது. இதில் ஜகாத் என்பது எந்த வகையில் நிறைவேற்றப்பட வேண்டும், எப்படியானவர்கள் மீது ஜகாத் விதிக்கப்பட்டிருக்கிறது?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். இது ரமதானுடைய மாதத்திலே நாங்கள் இறுதி பத்திலே இருக்கிறோம். உண்மையிலேயே ரமதானுடைய மாதத்திலே செய்யக்கூடிய நிறைய வணக்க வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாங்கள் பேசியிருக்கிறோம். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த ஜகாத் என்று சொல்லக்கூடிய இந்த அமல். இது இஸ்லாத்தில் வந்து மூன்றாவது ஃபர்லாக கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின், அதாவது இஸ்லாம் ஐந்து விஷயங்களின் மீது கட்டுப்படுத்தப்பட்டிருக்குது, ஃபர்லாக்கப்பட்டிருக்குது. அதில் ஒன்று சொன்னார்கள், ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டு நாங்கள் கலிமா சொல்ல வேண்டும். ரெண்டாவதாக தொழுகை, மூன்றாவதாக ஜக்காத்து, நான்கு நோன்பு பிடிக்க வேண்டும் ரமதானுடைய காலத்தில், ஐந்தாவதாக ஹஜ்ஜு செய்ய வேண்டும். பண வசதி, தன்னுடைய உடல் வசதி அனைத்திலும் ஆரோக்கியமானவர்கள் அந்த ஹஜ்ஜை செய்ய வேண்டும். இதுபோல் இந்த ஐந்து விஷயங்கள் சொல்லப்பட்டதில் முக்கியமான விஷயம்தான் இந்த ஜக்காத். ஜக்காத் என்று சொல்லக்கூடிய இது மக்காவில் இருக்கின்ற பொழுதே பொதுவான முறையிலே அது கொடுக்கப்பட்டு கொண்டு இருந்தது. ஆனால் சரியான முறையில் என்ன செய்யப்படலை, அது தீர்க்கமான இவ்வளோ தான் கொடுக்கணும், இப்படி தான் செய்யணும்னு சொல்லி அமைப்புகள் இருக்கல்ல. முன்னுண்டான நபிமார்களுக்கும் இந்த ஜக்காத்து வந்து கடமையாக்கப்பட்டிருந்தது. அவர்களும் ஜக்காத்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய மா அந்த காலத்தினுடைய சட்டத்திட்டங்களின் அடிப்படையில் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஹிஜ்ரி இரண்டாவது ஆண்டில் தான் இந்த ஜக்காத்து சரியான முறையில் இஸ்லாமியர்களுக்கு அது கடமையாக்கப்பட்டு முறையாக செயல்படுத்தப்படுகின்ற காலம் அந்த ஹிஜ்ரி இரண்டாவது வருஷம்தான். ஜக்காத் என்று சொல்லுகின்ற பொழுது தூய்மைப்படுத்துதல் என்ற ஒரு அர்த்தம் இருக்குது. ஜக்காத் என்றால் தூய்மைப்படுத்துறது. ஏனென்றால் நாங்கள் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய காசு, பணம் இவ்வளவு எல்லாம் இருக்குது இல்லையா, இந்த இது எல்லாத்தையும் வந்து தூய்மைப்படுத்துறதுக்காக வேண்டி எங்களுக்கு இருக்கக்கூடிய பணங்கள், அந்த காசுகள், கால்நடைகள், அதே போன்று தானியங்கள், இவைகளில் வந்து நாங்கள் ஒரு பங்கை ஏழைகளுக்கு கொடுக்கிறது. அதில் இஸ்லாம் சொல்லி தந்த பிரகாரம் அந்த ஏழைகளுக்கு கொடுப்பதற்கு தான் ஜக்காத்து. அதனால் எங்களுடைய எங்களுக்கு வரக்கூடிய அந்த காசுகள், பணங்கள், சொத்துக்கள் இவைகளிலிருந்து நாங்கள் கொடுப்பதன் மூலமாக எங்களுக்கு தீர்க்கக்கூடியது தூய்மையாகுது. இதுதான் அதனுடைய கருத்து. இன்னொரு கருத்துன்னு சொல்வார்கள் வந்து ஜக்காத்துனால் அதிகமாக்குதல் என்று சொல்லியும் வருது. அப்படின்னு சொன்னால் நீங்கள் நினைக்கக்கூடாது ஜக்காத்தை நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு தீர்க்கக்கூடிய பணத்தில் வந்து குறைவு ஏற்படும்னு நினைக்கக்கூடாது. நாங்கள் எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோக்கு எங்களுக்கு அல்லாஹ் அதை விட பல மடங்கு அதிகமாக்கி தந்து கொண்டே இருப்பான். உண்மையிலேயே இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேர்கள் தான் நீங்கள் கொஞ்சம் அதை செஞ்சு பாருங்கள். ஒருவருக்கு சதக்கா கொடுக்குறதாக இருந்தாலும் சரி, ஜக்காத் கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுத்து பாருங்கள். அப்படி கொடுக்கின்ற பொழுது உங்களுக்கு அது வந்து பன்மடங்கு அதிகரித்து கொண்டே தான் வரும். உதாரணத்துக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு தானே, அது உங்களுக்குரியது அல்ல. நீங்கள் ஒரு ஆளுக்கு உதவி செய்கிறதாக இருந்தால் அந்த செய்யக்கூடிய காசு வந்து அது உங்களுக்குரியதே அல்ல, அது அவருக்குரியது என்று தான் நல்லா எழுதி வைத்திருக்கிறான். அது உங்களுக்கிட்ட தந்து பார்க்குறான் நல்லா, நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லையாண்டு. இல்லைன்னு சொன்னால் அந்த காசு உங்களுக்கு வந்து வந்திருக்கவே மாட்டாது, நிச்சயமாக அது வந்திருக்கவே மாட்டாது. ஆனால் உங்கள்கிட்ட கொடுத்து பார்க்குறேன், நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லையாண்டு. நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால் அதற்காக வேண்டி உங்களுக்கு பன்மடங்கு ஒன்றுக்கு ஒன்பதாக அதிகரித்து தருவான். நிச்சயம் இது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஏழைகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவிகளினால் இது நிச்சயம் நடந்து கொண்டே இருக்கக்கூடியதுண்டு. ஹைர். அடுத்ததாக இந்த ஜக்காத்தை பற்றி இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையிலே இப்படி சொல்கிறான். ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகத்தன் துத்தஹிருஹும் வ துஸக்கீஹிம். இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் யார் ரசூலல்லாஹ் அந்த அவர்களிடத்திலிருந்து ஜக்காத்து பணங்களை எடுங்கள், எடுத்து ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜக்காத்தின் மூலமாக எவையெல்லாம் நாடுகிறான் என்று சொன்னால், உதாரணத்துக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடிய ஒருவருக்கு வந்து பணத்தின் மீது ஆசை வராது, பணத்தின் மீது ஆசை வராது. அவர் எவ்வளோ வேண்டாலும் கொடுப்பதற்காக வேண்டி ஆயத்தமாகிவிடுவார். அதே மாதிரி அவருக்கு கஞ்சத்தனம் அவருடைய உள்ளத்தில் ஏற்படாது, கஞ்சத்தனம் அவருடைய உள்ளத்தில் வராது. மூன்றாவதாக ஏழைகளின் மீது இரக்கம் ஏற்படும். ஜக்காத்து யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஏழைகளின் மீது ஒரு இரக்கத்தன்மை ஏற்படும். இதனால் இந்த ஜக்காத்தினுடைய பலன்கள் நிறையவே கிடைத்து கொண்டு இருக்கிறது. அதே போல தான் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பல இடங்களில் எப்படி சொல்வான், வ அகீமுஸ் ஸலாஹ் வ ஆத்து ஸக்கா, இந்த வசனத்தை அடிக்கடி சொல்லிக்கொண்டே போவான். கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு இடங்களில் தொழுகையையும் ஜக்காத்தையும் இணைத்து இப்படி சொன்ன வசனங்கள் குர்ஆனுக்குள்ள எண்பத்தி ரெண்டு இடங்களில் இந்த மாதிரி வந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நாங்கள் பார்க்க முடிகிறது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், ஜக்காத்து வந்து கடமையாகிய உடனே, அதாவது நிசாபுடைய கணக்கை எத்திய உடனே நாங்கள் கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நிசாபுடைய கணக்கை எத்திய உடனே கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஏன் காரணம் என்று சொன்னால், யாராவது ஒரு ஆள் ஜக்காத்தினுடைய அந்த கணக்கு நமக்கு அடைந்து அந்த நாள் நெருங்கிவிட்டும் அதை கொடுக்காமல் பிற்போடுகிறார்களோ, அப்படி பிற்போட்டால் அவருடைய செல்வத்தை அல்லாஹ் அழித்து விடுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவேதான் இந்த ஜக்காத்தினுடைய நிலை இந்த மாதிரியான பல சிறப்புகளையும் மகத்துவங்களையும் பெற்று இருக்கு. அதனுடைய அளவுகள் மற்றும் அதை எப்படி யாருக்கு கொடுக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்க்கலாம்.
ஹஸ்ரத் அவர்களே, இந்த ஜகாத்தினுடைய அளவீடுகள் சம்பந்தமாகவும் ஜகாத் எவரவர்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது சம்பந்தமாகவும் தெளிவுபடுத்தினார்.
நிச்சயமாக நாங்கள் ஜகாத் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை வந்து இதில் பேச இருக்கிறோம். அதாவது ஜக்காத்தை வந்து குறிப்பாக சில நேரத்துக்குள்ளே எங்களுக்கு விவரித்து சொல்ல முடியாவிட்டாலும் நான் இந்த நிகழ்ச்சியினுடைய நேரத்தை கருத்தில் கொண்டு சுருக்கமான முறையிலே மக்களுக்கு விளங்குகின்ற விதத்திலே அதை சொல்லி இன்ஷா அல்லாஹ் முடிவுக்கு வருகிறேன். அதாவது ஜக்காத் தங்கம் வெள்ளி இது ரெண்டுலேயும் வந்து ஜக்காத்து இருக்குது. அப்படி ஜக்காத்தை நாங்கள் கொடுக்கின்ற பொழுது வந்து தங்கமாக இருந்தால் கிட்டத்தட்ட பதினொன்னரை பவுன் என்று வைத்துக்கொள்ளலாம். பதினொன்னரை பவுன் இந்த அளவு ஒரு ஆளுக்கிட்ட தங்கம் இருந்தேன்னு சொன்னால் அவர் என்ன செய்யலாம், ஜக்காத்து கொடுக்கணும். அதே போல் வெள்ளியாக இருந்தால் இருநூறு திர்ஹம் அளவு அந்த வெள்ளி, அதாவது அறுநூற்று ஐம்பது கிராம் வரும் ஆய்க்கும் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வெள்ளி இருந்தால் அவருக்கும் ஜக்காத்து என்ன செய்யப்படும், வாஜிபாகிவிடும். அப்போ இந்த ஜக்காத்து வந்து பதினோரு பவுன் சொல்லி பதினொன்னரை பவுன் வரப்போய் இந்த காலத்தில் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலவரத்தின்படி ஒரு பவுன் ரெண்டு லட்சத்து பதினையாயிரம் பதினாறாயிரத்துக்கிட்ட போகுது இன்றைக்கு கணக்கு. நீங்கள் ரெண்டு லட்சம் என்று வைத்து கொண்டாலும் கூட பதினோரு பவுனுக்கு எவ்வளோ வருதுன்னு சொல்லி கொஞ்சம் கணக்கை போட்டு பார்த்துக்கொள்ளணும். அப்போ பதினொன்னரை பவுண்ட அளவு கிட்டத்தட்ட அந்த காசு பணம் உங்கள்கிட்ட இருந்தால், அல்லது தங்கம் அணுகிற ஆடை இல்லாமல் இருந்தால், உதாரணமாக பிஸ்கட்டாக இருக்குது தங்கம், இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த ஜக்காத்தை என்ன செய்யணும், இந்த அளவை எத்தி இருந்தால் அந்த அளவிலிருந்து ஒரு வருஷம் அப்படியே பூர்த்தி ஆகணும். எத்தினா மட்டும் போதாது, அவர்கிட்ட அந்த பதினொன்னரை பவுன் நகை வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக அவருடைய உரிமையில் இருக்கணும். அப்படி இருந்தால்தான் என்ன செய்யும், அந்த கணக்கு வரும். அதே மாதிரி இந்த தங்கத்தினுடைய கணக்கு, அதாவது பணம் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம்னு சொன்னால் இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டரை லட்சத்துக்கிட்ட வரும். இந்த இருபத்தி ரெண்டரை லட்சம் வந்து உங்களுக்கிட்ட பணமாக ஒரு வருஷம் ஃபுல்லாக உங்கள்கிட்ட இருக்குது. அப்படி உங்களுடைய உரிமையில் இருந்தால் அந்த கணக்கில் குறைவு வரலை, ஜக்காத்தினுடைய அளவை விட அந்த இருபத்தி ரெண்டு லட்சத்தை விட குறைவு வராமல் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும், அந்த பணத்திலிருந்து தான் ஜக்காத்து கொடுக்கணும். அதிலிருந்து எடுத்து அந்த கணக்கை நீங்கள் கொடுக்க விட வேண்டும். அப்போ இதே மாதிரி தான் இந்த ஜக்காத்தினுடைய கணக்கை நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். வியாபார பொருட்களாக இருந்தாலும் அந்த பொருட்களுடைய கணக்குகள் வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னால் இந்த கணக்கின்படி தான் பார்க்கணும். அதாவது நாங்கள் வாங்கிய கணக்கு எவ்வளோன்னு பார்க்கணும். வாங்கிய கணக்கின்படி தான் நாங்கள் ஜக்காத்து கொடுக்கணுமே தவிர அந்த காலத்தில் என்ன கணக்கு போகுது, விலை குறைஞ்சிக்கு விலை கூடிக்கிற இதுகளை பார்க்காம அந்த வாங்கிய கணக்கின்படி நாங்கள் ஜக்காத்தை பார்த்து கொடுத்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் வந்து இந்த ஜக்காத்தினுடைய விஷயத்தில் முட்கூட்டியே கொடுக்கலாமா என்ற ஒரு கேள்வி வரும் எங்களுக்கு. முட்கூட்டியே கொடுக்கலாமான்னு சொன்னாக்கா எங்களுக்கு நாங்கள் இந்த இப்போ ஜனவரி ஜனவரி பார்க்கக்கூடாது. அதாவது ச நாங்கள் பார்க்கணும் சூரிய கணக்குப்படி பார்க்காம சந்திர கணக்குப்படி தான் ஜக்காத்து பார்க்கணும். அதாவது இந்த ரமதானில் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அடுத்த ரமதான் அப்படின்னு தான் பார்க்கணும். அப்படி இல்லாமல் நாங்கள் இந்த ஜனவரி கொடுத்து போட்டு அடுத்த ஜனவரி அப்படி பார்க்கக்கூடாது. அப்போ சந்திர கணக்கின்படி தான் இந்த ஜக்காத்து நாங்கள் பார்த்து இந்த ஒரு வருஷத்தினுடைய அவருடைய முடிவை பார்த்து நாங்கள் செய்யணும். அதே சமயத்தில் வந்து இந்த ஒரு வருடங்கள் பூர்த்தியானதுக்கு பின்னால் அது வந்து எங்களுக்கு முட்கூட்டி அல்லது பிற்படுத்தி கொடுக்கலாமான்னு கேட்டால் பிற்படுத்தக்கூடாது. இப்போ ரமதானில் கொடுக்க வேண்டியதை வந்து ஷவ்வால்லையோ துல்காந்தாலேயோ துல் ஹஜ்ஜிலையோன்னு சொல்லி பிற்போடக்கூடாது. ஏற்கனவே நான் அந்த ஹதீஸை சொல்லி இருந்தேன், உங்களுடைய செல்வத்தை அல்லாஹ் அழித்து விடுவான் என்று சொல்லி சொல்கிறான். அப்போ அந்த நேரத்தில் வந்து நாங்கள் முட்கூட்டி என்ன செய்யலாம், அதை கொடுக்கலாம். இப்போ உதாரணமாக அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஜக்காத்தை வந்து முற்படுத்தி கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னால் ரமதானில் கொடுக்க வேண்டியதை நான் வந்து ரஜப்லேயோ ஷாபான்லேயோ கொடுக்கலாமா என்று கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதற்கு ஆர்வம் ஊட்டினார்கள், நிச்சயமாக அப்படி கொடுக்க முடியும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஜக்காத் என்று சொல்லி வருகின்ற பொழுது அணுகிற ஆடை, அணுகிற தங்கங்கள் இதுகளுக்கெல்லாம் ஜக்காத்து கிடையாது. இப்போ நாங்கள் பாவிக்கிற கார் இருக்கும், பங்களா இருக்கும், இந்த மாதிரி வீடுகள் இருக்கும், இந்த மாதிரி சொத்துக்கள் எங்கள்கிட்ட இருந்தால் இதில் ஜக்காத்து நமக்கு கிடையாது, நாங்கள் பாவிக்கக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு சில பேர்கள் வந்து இப்படி பாவிப்பாங்க, நகை ஈக்கும் அவங்கக்கிட்ட ஒரு ஐம்பது பவுண்ட நகை ஈக்குது வைங்களே, இந்த ஐம்பது பவுண்ட நகையையும் ஒரே அடியாக அவர் எல்லாத்தையும் பாவிச்சு கொண்டே இருக்க மாட்டாங்க. அந்த பெண்கள் அவங்க சில டைமில் அதை வந்து எடுத்து வச்சிருப்பாங்க.
அதை எடுத்து வச்சு போட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஒரு கல்யாண வீடு வந்தால் தான் அதை போடுவாங்க. இந்த மாதிரி அதை அணுகிறதுக்கண்டே வச்சுக்கக்கூடிய நகை வியாபாரத்துக்காக வேண்டி அல்ல. அப்போ இந்த மாதிரி எவ்வளோ பவுன்கள் நகை இருந்தாலும் கூட அதற்கு ஜக்காத் என்ன செய்யப்பட மாட்டாது, கொடுக்கப்பட மாட்டாது, அதுக்கு ஜக்காத்து கிடையாது. எனவே அணுகிற ஆடைகளுக்கு இந்த ஜக்காத்து இல்லை என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித்தந்து இருக்கிறார்கள். அடுத்ததாக ஜக்காத் சம்பந்தமாக இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொன்ன ஒரு ஒரு ஹதீஸ் இப்படி செய்ய பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபு அய்யூப் அபு அய்யூப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் அக்பிர்னி பி அமலின் யுத்ஹிலுனில் ஜன்னா, அதாவது எனக்கு சுவர்க்கத்துக்கு நுழைத்து வைக்கக்கூடிய ஒரு அமலை எனக்கு நீங்கள் சொல்லித்தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், லா துஷ்ரிக் பிஹி ஷைஅன், நீங்கள் எந்த நேரத்திலும் என்ன செய்யாதீங்க, இறைவனுக்கு இணை வைக்காதீர்கள். அதே போன்று வத்தகைமுஸ் ஸலா, நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள், வத்தோத்து ஜக்கா, ஜக்காத்தை கொடுங்கள். அதே போன்று வத்தசுலுர் ரஹீம், அதாவது உங்களுடைய குடும்ப உறவுகளோடு நீங்கள் அன்பாக நடந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். அப்போ இந்த ஹதீஸில் கூட நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னால், நீங்கள் ஜக்காத்து கொடுப்பதின் மூலமாக உங்களுக்கு சுவர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீனான அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா தருகிறான் என்ற கருத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே சமயத்தில் ஜக்காத்து யாருக்கு கடமையாக இருக்குது, நிபந்தனைகள் இருக்குது இல்லையா, ஜக்காத்து யாருக்கெல்லாம் கடமையாகும் என்கின்ற அந்த நிபந்தனையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவதாக முஸ்லீமாக இருக்கணும். அவர் ஜக்காத்து கொடுக்கிறவர் முஸ்லீமாக இருக்கணும், அப்போ தான் அவருக்கு ஜக்காத்து கொடுப்பது கடமையாகுது. அதே மாதிரி ஜக்காத்து வாங்குறவர் இருக்கிறது, அவரும் முஸ்லீமாகத்தான் இருக்கணும். ரெண்டையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஜக்காத்து கொடுக்கிறவரும் முஸ்லீமாக இருக்கணும், ஜக்காத்து வாங்குறவரும் முஸ்லீமாக இருக்கணும். அதே சமயத்தில் சுதந்திரமானவராக இருக்கணும், அவர் ஒரு அடிமையாக இருக்கக்கூடாது ஜக்காத்து கொடுக்கிறவர். அடுத்ததாக சொன்னார்கள், அந்த பொருள் வந்து அவருக்கு சொந்தமாக இருக்கணும், அந்த பொருள் சொந்தமானதாக இருக்கணும். அப்போ அந்த சொந்தமான பொருள்களில் தான் அவருக்கு என்ன செய்ய முடியும், ஜக்காத்து கொடுக்க முடியும். அவருக்கு உரிமை இல்லாத ஒரு பொருளில் வந்து அவர் ஜக்காத்து கொடுக்க முடியாது. இந்த இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது சில பேர்களுடைய சொத்துக்கள், அதாவது செல்வங்கள் வந்து வெளியில் இருக்கும். உதாரணமாக அவருக்குரிய பொருள் தான், அவருக்குரிய பொருள் தான், ஆனால் அது வந்து தற்போதைக்கு அவர்கிட்ட இல்லை, அப்படி இருக்கும். இப்போ இவர்கிட்ட வந்து இருக்கக்கூடிய சல்லிகள் வெளியில் போய் இருக்கும், அது கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாத நிலையில் இருக்கும். இந்த மாதிரி நிலையில் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அதுவரையிலும் அவருக்கு ஜக்காத்து இல்லை, அது வந்ததுக்கு பின்னால் தான் அவர் ஜக்காத் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இந்த மாதிரியான சில சட்டங்களும் இந்த ஜக்காத்து யாருக்கு யாருக்கு உரிமையோ அந்த உரிமையானவர்கள் தான் கொடுக்க வேண்டும் என்ற சட்டத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
ஆகவே ஜக்காத்தினுடைய முக்கியத்துவம், எவ்வாறு அதை பெற்றுக்கொள்ள பெற்றவர்கள் எவ்வாறான பிரிவினராக இருக்க வேண்டும், எவ்வாறான அளவீடுகள் இப்போ இது பற்றியெல்லாம் பேசினோம். தொடர்ச்சியாகவும் நிறைய விடயங்கள் ஜக்காத் பற்றி கூறப்படுகிறது. ஆகவே அடுத்த நாளும் இது தொடர்பில் பேசலாம் என்று எண்ணிக்கொண்டு இன்றைய தினம் கலையகத்தில் நமக்கு ஜக்காத் குறித்து மிக தெளிவான விளக்கத்தை அளித்த அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுதீன் நஜாஹி அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்தவர்களாக மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திப்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.